Welcome to Sasi media. மக்களே, இந்த வீடியோவில் இப்போ சில முக்கியமான நிகழ்வுகள் மட்டுமே நான் சொல்ல போகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை லைக் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு நள்ளிரவு வீடியோவில் முதல்ல எடுத்த உடனே பத்தரைக்கு ஆன் பண்ணோடனே திவ்யாவும் ரம்யாவும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் போய் கேட்டுட்டேன், அவள் வந்து நான் அந்த அர்த்தத்தில் சொல்ல அப்படிங்கிற மாதிரி சொன்னான் அப்படிங்கிற மாதிரி திவ்யா சொல்கிறாங்க. இது எந்த பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரஜன் போனார்ல, பிரஜன் போனப்போ சாண்ட்ரா வந்து ரெண்டு பேரும் தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க இல்லையா? ஸோ அதை வெளியில் சொல்லக்கூடாதுங்கிறதுக்காக தான் அந்த வார்த்தையை தவிர்க்க, தேவையில்லாத இல்லாத ஒன்றை ஏன் எடுத்துக்கிட்ட அப்படிங்கிறது தான் அந்த வார்த்தையை வந்து அதை அதை வந்து வியானாவும் இவங்களும் போட்டு கொடுத்த அந்த வியானா, அம்மாம்மா உனக்கு ஏமா இவ்வளோ வேண்டாத வேலை, வீட்டுக்குள்ளே ஒருத்தவனையும் நிம்மதியாக விட போகிறதில்லன்னு நல்லாவே சபதம் எடுத்துகிட்டு வந்திருக்குன்னு போல் தேவையில்லாத வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கு. அதாவது இதனால என்ன ஆகும்னா, சாண்ட்ரா எப்படியா இருந்தாலும் மாட்டிக்க போகிறாங்க தான். திவ்யா வெளியில் போய் பார்க்க போகிறது பார்க்க போகிறது தான். என்னென்னா ஏற்கனவே வீட்டில் இருக்கவங்க டவுனாக இருக்காங்க, ஒன்று ஒன்றா தான் கிளறி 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 அடிக்கிறது தான் இதுங்களுக்கு வேலையாக இருக்குது. ரம்யாவும் சேர்ந்துக்கிட்டாங்க. ஸோ ரம்யாவுடைய கோவம் நியாயமானது தான். என்ன எப்படி நீ பாம்புன்னு சொல்லுவ, இருடி நீ பண்ணுற எல்லாத்தையும் நான் உன்னை வச்சு செய்கிறேன்னு போட்டு விட்டாங்க. இதை போய் திவ்யா கேட்டிருக்காங்க போல் சாண்ட்ரா கிட்ட. அது அந்த இடத்துல நம்ம பார்க்கல, மேபி ஒன் ஹவர் ஷோ நடக்கும்போது அது நடந்திருக்கலாம். ஏன்னா அப்பயே டென்ஷன் ஆகும், இது எப்படி நான் கேட்காம இருக்கணும், நான் போய் கண்டிப்பாக கேட்டு தான் அவன்ட்டு போய் கேட்டிருக்காங்க. அந்த அம்மா போகிற போக்கில் முடிச்சு விடுச்சு, நான் அந்த அர்த்தத்தில் சொல்லலை அப்படிங்கிற மாதிரி. அதாவது என்ன சொல்ல வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க டைரெக்டாக வார்த்தையை சொல்லலைனாலும் இன்டைரக்டாக சொன்னாங்க இல்லையா, அந்த இன்டைரக்டாக சொன்னதை நான் அந்த அர்த்தத்தில் சொல்ல பார்த்தவங்க தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி போட்டு விட்டாங்க. அப்போ வந்து வெளியில் போயிட்டு நீ பார்த்துட்டு எனக்கு கூப்பிடு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. யார்? சாண்ட்ரா வந்து திவ்யா கிட்ட. அப்போ ரம்யா சொல்கிறாங்க, நீ வெளியில் போய் பார்த்துட்டு கூப்பிடு, அப்போ தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இது அதாவது இந்த சீசன் வந்து பிக் பாஸ் முடிஞ்சதுக்கப்புறம் கண்டென்ட் நிறையா வரும் போல், அந்த அளவுக்கு வெளியில் போயிட்டுருக்கு. சரி, அதை அப்புறம் பேசுவோம். இந்த ஒரு விஷயம் போணுச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கு துஷார் வருகையை நினைத்து அரோரா அவர்கள் ரொம்ப மகிழ்ச்சியோடு இருக்கிறார்கள். என்ன ஆக போகுதுன்னு தெரியல. அதுக்குள்ளே தான் இவரை அடிச்சு விட்டாங்களா கானா வினோத், அவர் வேற வந்து பாட்டு பாடிட்டு இருந்தார். அந்த பக்கம் துஷார், விக்ரம், பிரவீன், அதுக்கப்புறமேட்டுக்கு அரோரா, இவங்க வந்து துஷார் வரதை பற்றி அந்த விஷயத்தெல்லாம் பேசியிருந்தாங்க. அப்புறம் பிரவீன் வந்து அவங்களை கட்டி பிடிச்சி ஒரு ஆட்டத்தை போட்டாப்புல, ஏன்டா வரவெல்லாம் அதையே டார்கெட் பண்ணி வரீங்களாடா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. அந்த டான்ஸு தேவையே இல்லைன்ற மாதிரி தான் இருந்தது. அதையும் ஸ்கிப் பண்ணிடுவோம். அடுத்தது வந்து சபரி, கானா வினோத், கெமி, அதுக்கப்புறமேட்டு வாட்டர் மிலான், இவங்கெல்லாம் வந்து உட்காந்து பேசியிருந்தாங்க. அங்கே என்ன சொல்கிறாரு அப்படின்னா, சபரி வந்து, அண்ணா இந்த வீட்டில் ரொம்ப நாள் நடிக்க முடியாதுண்ணா, ரொம்ப நாள் நடித்தாலும் அது வந்து செல்லுபடி ஆகாது அப்படிங்கிறது தான். ஏன்னா சபரி இந்த வார்த்தையை சொல்லும்போது பல பேர் நம்ப மாட்றாங்க. அவர் நடிக்கிறாருன்னு தான் இன்னமும் சொல்கிறான். ஏன்டா நூறு நாளடா ஒரு மனுஷன் உட்காந்து நடிச்சுக்கிட்டு இருக்க முடியும், நாள் ஒரு மனுஷனால் எங்கேயுமே நடிக்க முடியாது. ஒரு பத்து நாள் நடிக்கலாம், அதுவும் பல சந்தர்ப்பங்களில் வெளியே வந்துடும். ஆனால் சொல்கிறவன் சொல்லிக்கிட்டு இருக்கான். அதாவது இவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சபரி வந்து, ஆனால் நீ நாற்பத்தி ரெண்டு நாள் இருந்த, நாற்பத்தி ரெண்டு நாள் நடிச்சுக்கிட்டு இருந்தியான்னு ஒரு கேள்வியை போட்டாப்புல. கானா வினோத்தும் உட்காந்துருந்தாப்புல அங்கே நின்னாப்புல. நாற்பத்தி ரெண்டு நாள் எப்படி நான் நடிக்க முடியும்? அதே போல் தானே எல்லாரும் எல்லாத்தையும் வந்து அடக்கி வச்சுட்டு இருக்க முடியாது. அதே போல் இங்கே வந்து கண்டென்ட்டுக்காக பண்ணுறாங்கன்னு சொல்கிறது தப்பு. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு விஷயம் வந்து நம்மளை தள்ளும், அதுதான் நம்ம பண்ணுறோம். வேறு பிக் பாஸ் பார்த்துட்டு இது இல்லைன்னா வேறு சீசனில் உள்ளதை பார்த்துட்டு வந்து இங்கே அதெல்லாம் அப்படியே எடுத்து நடிக்க முடியாதுன்னா அது வந்து எடுபடாது அப்படிங்கிற மாதிரியும் சொன்னார். உண்மைதான். நந்தினி வந்து இன்றைக்கி ஒரு இன்டர்வியூ கொடுத்தாங்க. மூணு நாளில் போனாங்கல்ல, அவங்க வந்து சொன்னாங்க. அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எல்லாமே வந்து ஒரு ஸ்கிரிப்ட் படி தான் நடக்கும். ஸ்கிரிப்ட்னா பாதி ஸ்கிரிப்ட் மாதிரி இருக்கும். அவங்க வாட்ச் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. வாட்ச் பண்ணிக்கிட்டே நமக்குள்ளே என்ன முட்டல் மோதல் போகுது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருவாங்க. பார்த்தோன்னே தெரிஞ்சிடும். அதை வச்சு அடுத்த மூவ் பண்ணுவாங்க அப்படிங்கிறதும். அதாவது என்னென்னா, நந்தினியும் கனியும் உட்காந்து சமைச்சிக்கிட்டு இருந்திருக்காங்க. சமைக்கும் பொழுது பிக் பாஸ் பார்த்துட்டு கனியை பார்த்து சொல்லியிருக்காங்க, கனியை பார்த்து நீ சமைக்கிறதுக்காக வந்த, அதான் குக்கு வித் கோமாளியில் ஜெயிச்சிட்டியே அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் அவங்க உப்பள்ளி போட்டாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே போய் நடிக்க முடியாது. அதாவது அவங்க கவனிச்சிக்கிட்டே இருப்பாங்க, ஏதாவது ஒன்று நம்ம பண்ணாலும் அதுக்கு ஆப்போசிட்டாக ஒன்று பண்ணி விட்ருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அது அதை வந்து கானா வினோத்தும் ஒத்துக்கிட்டார். ஆமாப்பா ஆமாப்பா அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அப்புறம் கெமி வந்து கேட்டாங்க, அண்ணா கானா பாக்ஸ் பண்ணலையா அண்ணா, பண்ணலாமாண்ணா அப்படின்னும் போது அவர் சொன்னார், டைம் நாளைக்கு பண்ணலாமா அப்படின்ற மாதிரி சொன்னார். அதாவது நாளைக்குன்னா இன்றைக்கி தான் அவர் வெளில வந்துட்டார். நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க அது ஃபேக் நியூஸ்ன்றாங்க. இல்லை, உண்மையாகவே அது வந்து ஒரிஜினல் நியூஸ் தான். அதாவது அவர் வந்து இந்த ஒரு வாரமாகவே வந்து அப்நார்மலாக தான் இருந்தார். நிறைய பேர் நானே விமர்சனம் பண்ணியிருக்கேன். வாட்டர் மிலன்ட்ட வந்து பெட்டியை தூக்கி போட்டிருப்பாரு. அதை இப்படிலாம் அவர் பண்ண மாட்டார். பெட்டியை தூக்கி போடுறது, அதுக்கப்புறமேட்டுக்கு வாண்டடாக வம்புக்கு போகிறது, ஏன் அப்படி பண்ணிகிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி. இப்போ வந்திருக்க செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரை வந்து குழப்பி விட்டுருக்காங்க. அவரை வந்து அதாவது அவரை கண்டிப்பாக டைட்டில் வின்னர் ஆக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கான சில வேலைகள் போயிருக்கு. அதை தான் அவர் புரிஞ்சுக்கிட்டார். இன்றைக்கி ஒன்னொரு எபிசோட்லேயே காமிச்சிருப்பாங்க, ஏற்றத்தாழ்வுகள் பற்றி பேசுகிறது நல்லா இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசியிருப்பாங்க இல்லையா. அது வாட்டர் மிலன் வந்து எடுத்த ஒரு விஷயந்தான். அதாவது வாட்டர் மிலன் மேலே இந்த வாரத்தில் கொஞ்சம் தப்புகள் இல்லை, இவர் தான் போனார். ஆனால் வந்த உடனே அவர் ஒரு சில விஷயத்தை எடுத்துட்டார் வாட்டர் மிலன். அதை வந்து பதினோரு மணி வீடியோவில் பதினோரு மணிக்கு காலைல போடுவோம்ல, அதை டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணி நான் அதை சொல்கிறேன். ஆனால் அவரை வந்து குழப்பி விட்டு அவரை வந்து வாண்டடாக அதை எடுக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பிளான் போட்டதை அவர் புரிஞ்சுக்கிட்டு தான் அந்த பணத்தை போய் அவர் எடுத்திருக்காரு. வாட்டர் மிலன் அதுக்கு ஒரு முக்கியமான ஒரு காரணமாக இருந்திருக்காரு. அது மட்டும் உறுதியாக தெரியுது. அதெல்லாம் வந்து அங்கே அவர் சொல்லிகிட்டு இருந்தார். அதாவது நாளைக்கு பாடலாமா பாட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தார். சார் ஆனால் அதுக்கான ஒரு டைமே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் சபரி என்ன பண்ணிட்டாப்புல, உள்ளே போயிட்டு அந்த ஃப்ரெஞ்சு தாடியை எடுத்து ஒட்டிக்கிட்டு அந்த பொண்ணுங்க கூட விளையாண்டுக்கிட்டு இருந்தாப்புல. அந்த நாலு பொண்ணுங்க இருப்பாங்கல்ல, அரோரா இவங்க அவங்க கூடலாம் விளையாண்டுக்கிட்டு அதை ஒட்டிக்கிட்டு இந்த ஆலம் பணம் அலாவுதீன் அற்புத விளக்கு அந்த மாதிரிலாம் பேசி அது ஒரு பக்கம் போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து ச இங்கே ரம்யாவும் திவ்யாவும் ச இவங்க ரம்யா, திவ்யா, வியானா இவங்க மூணு பேரும் உட்காந்து பழைய கதைகள்லாம் பேசியிருந்தாங்க. வீட்டில் எப்படி இருந்தது, வாடகை கட்ட கூட காசு இல்லை, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து ஏன்னா எவனுமே வந்து கண்டென்ட் ஓரியண்டாக இது சம்மந்தமாக பேசல, ஃபன் மோடாக தான் போயிட்டுருக்கு. அதை தான் நிறைய பேர் விரும்ப மாட்றாங்க. அதை அதை தான் நான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஒரு ஒரு முப்பது நிமிஷம் நாற்பது நிமிஷம் வீடியோவாக போட்டுட்டு இருந்தேன். யாருமே வந்து அதெல்லாம் இப்போ ரசிக்கிறது இல்லை. மேபி அடுத்த எனக்குமே இன்றைக்கி வந்து அந்த கானா வினோத் வெளியேறினது ஒரு மாதிரி டிஸ்டர்ப் ஆகிட்டு தான் இருக்குது. என்னடா இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு. அதில் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு மக்களே. நம்ம நினச்ச ஒரு விஷயம் நீங்கள் இப்போ நினைக்கலாம் இவங்க டைட்டில் வின்னர் ஆகலாம், அவங்க டைட்டில் வின்னர் ஆகலான்னு, அதெல்லாம் இல்லையா. அதாவது ஒருத்தவங்களை வின் பண்ண வைக்கிறதுக்காகவே அவரை டார்கெட் பண்ணி அடிச்சிருக்காங்க. டாப் ஃபைவ்ல வந்து சாண்ட்ரா உள்ளே வந்துட்டாங்க. சாண்ட்ரா வந்து கடைசி வாரம் இருக்க போகிறாங்க. அவ அவங்க மட்டும் இல்லை, அட சாண்ட்ரா மட்டும் இல்லை, இன்னொருத்தவங்களையும் கொண்டு போகிறதுக்காக இவரை வந்து வாண்டடாக வம்பளத்தை அடிச்சிருக்காங்க. இப்போ நீங்கள் சொல்லலாம் எனக்கு பிடிச்சவங்கெல்லாம் ஓட்டிங் லீடரில் இருக்காங்க அப்படின்னு. அதெல்லாம் இல்லை, அவங்களெல்லாம் அடித்து விட்டுட்டு மற்ற ரெண்டு பேரை வெளில கொண்டு வரதுக்கு தான் இந்த மாதிரியான வேலைகள்லாம் போயிட்டுருக்கான். அதை கேட்ட உடனேயே நான் வந்து சாதாரணமாக அதை வந்து உங்கள்கிட்ட சொல்ல, நிறைய ரிவ்யூலாம் பார்த்துட்டு நிறைய விஷயங்களை சர்ச் பண்ணி பார்த்துட்டு தான் சொல்கிறேன். அதெல்லாம் பார்த்த உடனே எனக்கே கடுப்பாயிடுச்சு. டேய், இவ்வளோ நாள் நைட் அண்ட் பகல் கற்றுனதெல்லாம் வேஸ்ட்டாக போச்சோ அப்படிங்கிற மாதிரி. சரி, இதை பற்றி டீட்டெயில்டாக பதினோரு மணி வீடியோ நம்ம சேனலில் எப்போவுமே போடுவோம். ஆ பதினொன்று நான் இருபதுக்கு அந்த வீடியோ இன்னைக்கு காலையில் அது வந்துடும். ரீ வீடியோலாம் ரெடியாக இருக்குது. ஆனால் இப்போ போட முடியாதுல்ல, அதை அந்த டைமில் போட்டுடுறேன். பதினொன்று இருபதுக்கு அதை கண்டிப்பாக போடுறேன், அதை வந்து பாருங்கள். அதுக்கப்புறமேட்டுக்கு இன்னொரு விஷயம் ஒன்று போச்சு. அதாவது பிக் பாஸ் வந்து ஒரு விஷயம் வந்து பண்ணதை வந்து ரெண்டு பேருமே கானா வினோத்தும் அவங்களும் சொல்லிகிட்டு இருந்தாங்க, சபரியும். அதாவது ஏதோ ஒரு டாஸ்க்லேயே ஏதோ ஒன்று போய் கேட்டிருப்பாங்க போல். கானா வினோத்தும் கமருதீன் எல்லாம் போய் கேட்டதுக்கு அதுக்கு வந்து பிக் பாஸ் வந்து ஏதோ சொல்லினாரா, இங்கே வந்து காட்சியும் என்னது ஆட்சியும் என்னது அப்படிங்கிற மாதிரி அதை ஏதோ சொல்லியிருக்காரு. அதை வந்து கெமிக்கிட்ட வந்து நம்ம சபரியும் கானா வினோத்தும் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் சூப்பராக சொன்னார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அது கானா வினோத் சொன்னார், ஆமாம் அது உண்மை தானே, அவர் சொன்னால் அதை நம்ம செஞ்சு தான் ஆகணும், இங்கே அது அவருடைய இடம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கான்வர்சேஷன் அதுக்குள்ளே போயிட்டு இருந்தது. ஓகே மக்களே, அதுக்கப்புறமேட்டுக்கு கெமி என்ன பண்ணாங்க, கிச்சனில் சமைச்சிக்கிட்டே இருந்தாங்க. எல்லாம் போய் படுத்துட்டானுங்க. நான் நினச்சேன் என்னடா அது யாருமே இல்லாத கடைக்கு இந்த புள்ள டீ ஆற்றிக்கிட்டு இருக்கு, யாருமே இல்லாத கடைக்கு யாருக்கடா டீ ஆற்றுது அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு. அதுக்கப்புறமேட்டு வாட்டர் மிலன் சாப்பிட்ல அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சுது. இந்த இடையில வேறு இந்த வியானா வேறு அடிக்கடி காமிக்கிறாங்க. அது வேறு பிக் பாஸ் பிக் பாஸ்ன்னு வலிச்சு எனக்கு அந்த பொம்மை வேணும் அது வேணும்ன்ற கேட்டுக்கிட்டு இருக்கு. இதுக்கு பார்வதியே தேவலாம் போல், இதை அனுப்பிட்டு பார்வதியாவது கூப்பிட்டு வந்து தொலைங்கடா, இதை இதெல்லாம் த த சகிச்சிக்கவே முடியலடா எங்களால் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. அந்த பொம்மை வேணும் அப்படின்னு கேட்ட மாதிரி சபரி அந்த பக்கம் வந்தாப்புல. சபரி வந்து அப்சரா வந்து அந்த பொம்மையை வச்சுருந்தாங்க. அப்சரா இப்பயும் வீட்டுக்குள்ளே வந்து யாருக்கும் தெரியாமல் இருக்கணும் போலவே இருந்து தலைமறைவாகவே வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க பாருங்களேன். இவ்வளோ நாள் வீட்டுக்குள்ளே போனப்பையும் தெரியல, இப்பயும் வந்து அப்படி தான் இருக்காங்க. அப்போ இது வந்து என் ஃப்ரெண்டு ஃப்ரெட்ரிக் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இது அப்போ வந்து சபரி கேட்டாவில் எதுக்குடி அதுக்கு மொட்டை அடிச்சு விட்டீங்க அதுக்குள்ளேன்னா, இது ஆம்பளை பொம்மை அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்போ சபரி கேட்குறேன், அது ஆம்பளைன்னு உனக்கு எப்படி தெரியும் அப்படி அப்படிங்கிற மாதிரி ஒரு கவுண்டரை போட்டு அந்தாண்ட போயிட்டாங்க. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வாட்டர் மிலான் எனக்கு பழம் வேணும் அப்படின்னு சொல்லி இப்போ அவர் பெட்லேருந்து அரோரா பெட்டுக்கு போயிட்டார். போய் படுத்துட்டு எனக்கு பழம் வேணும்னா அப்புறம் சபரி போய் உரிச்சிட்டு போய் கொடுத்தாரு. ஸோ இந்த மாதிரி ஃபன்னான சில மூமெண்ட் தான் போயிட்டுருக்கு. இதில் வீடியோ ஒரு வீடியோ வந்து எக்ஸ் தளத்தில் ரொம்ப வைரல் ஆகிட்டு இருக்கு. கானா வினோத் போனதுக்கு வந்து அரோரா வந்து பிரெயின் வாஷ் பண்ணியிருக்காங்களாம். அதாவது அவரை கூப்பிட்டு இன்றைக்கி பணம் எடுத்துகிட்டு போனால் நீ நாளைக்கு திரும்ப வீட்டுக்குள்ளே வந்துடலாம், அப்போ இந்த பணம் உனக்கு கிடைச்சிரும், அதுக்கப்புறம் நீ வரல, வந்ததுக்கப்புறமேட்டுக்கு உனக்கு வந்து அந்த சம்பளமும் வந்துடும். ஏழாவது சீசனில் வந்து பூர்ணிமா ரவிக்கு அப்படி தான் நடந்தது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சி எக்ஸு எக்ஸ் தளத்தில் அந்த வீடியோ வைரல் ஆகிட்டு இருக்கு. ஸோ அரோரா மேலே செம்ம காண்டில் இருக்காங்கன்னு நினைக்கிறேன் கானா வினோத் ஃபாலோவர்ஸ் எல்லாம். அவங்க தான் வந்து மண்டையை கழுவி விட்டுருக்காங்க. அதை பார்க்கவும் அந்த வீடியோ இப்போ தான் பார்த்தேன். எனக்கு ஒருத்தவங்க அனுப்பி விட்டுட்டு ஃபோன் பண்ணாங்க எடுத்து பேசு அப்படின்னு. அது போய் பார்த்தேன். அதுக்கப்புறம் இன்னொரு வீடியோவும் வைரல் ஆகுது. கானா வினோத் படுத்திருக்காரு. அதாவது இந்த வியானா இவங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்களா, அது ஒன் ஹவர் ஷோவில் போட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் அதை காமிக்கல, ஆனால் லைவில் வந்திருக்கு. அதுக்கப்புறம் வியானாவும் இவங்களும் உட்காந்துருக்காங்க, ரம்யாவும் கானா வினோத் படுத்திருக்காரு. அவர் பணத்தை எடுக்க போகிறேன்ற மாதிரி சொல்லிட்டார் போல். அப்போ வந்து இவங்க சொல்கிறாங்க, ரம்யா சொல்கிறாங்க, ஏய் எடுத்துறாத எடுத்துறாதடா, உனக்கு தாண்டா ஓட்டிங் அதிகமாக இருக்குது, நீ தாண்டா மொதல் இடத்துல இருக்குங்கிறத ஓப்பனாகவே உடைக்கிறாங்க. அந்த வீடியோ இருக்குது இப்போ வைரல் ஆகிட்டு இருக்கு எக்ஸ் தளத்தில். அவங்க சொன்னதுக்கு அப்புறமேட்டு டீ எடுக்க போனார். அப்போ தான் வந்து பேசிக்கிறாங்க அவங்க ரெண்டு பேரும், வியானாவும் ஆமாம் இவர் இவர் இவருக்கு தான் ஓட்டு இருக்குது, ஆமாம் இது சொல்லிட்டேன்னா இவர் எடுத்தாருன்னா அடுத்து யாருக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவருக்கு எல்லா குழுவும் கொடுக்கப்பட்டிருக்கு. ரம்யா சொல்லியிருக்காங்க ஓப்பனாகவே, அந்த வீடியோ இருக்குது, என்கிட்டே இருக்குது அந்த வீடியோ. என்ன சொல்கிறாங்கன்னா, நீ தான் இருக்க, நீ எடுத்துறாதங்கிறத சொல்கிறாங்க, தெரிஞ்சு தான் அவர் எடுத்திருக்காரு அப்படின்னா அதுக்கு பின்னணியில் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு மக்களே. நமக்கு காட்டப்படாத நிறைய விஷயங்கள் சோசியல் மீடியாவில் இப்போ வைரலாக ஆகிட்டு இருக்கு அடுத்தடுத்து. ஏன்னா ஃபன்னான மூமெண்ட் தான் போயிட்டுருக்கு. சரி, முக்கியமான நிகழ்வு இருந்தால் அடுத்த வீடியோவில் நான் போட்டு விட்றேன் அப்படிங்கிறத சொல்லி நான் விடைபெறேன். நன்றி, வணக்கம்.